விட மாட்டீங்கன்னா அப்படியே போறேன்னு போயிட்டாங்க.
அங்க சாப்பிட்டு.
நான் பேசல.
YouTubeல வந்துரும்.
பாத்துக்க.
கவின் வேற நல்ல ட்ரெஸ்ஸா போடல.
சசி குளிக்குது.
லிங்க்லாம் நீங்க YouTubeல 2KPNKKutties subscribe
இங்க கொண்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுனா வந்துடும்.
பரவாயில்லையா, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
எவ்வளவு வீடியோ போட்டு
நிக்கிதா தான்.
கரூர்ல நடக்கிறலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இங்க.
பரவாயில்லையா?
அது நிக்கிதாவும் கைசியும் தான் அதில் ஃபேமஸாக போவாங்க.
நிக்கிதா தான்.
அது பிரீத்தி தான்
வராது.
கேமராமேன்.
ஓ, அதனாலதான் பிரீத்தி அதிகம் வரதில்ல.
கேமராமேன் டைரக்டர்.
ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துருக்கிறார் அவரு. வீடியோ பார்த்தோன்னே பயந்துட்டாரு அவரு.
ப்ரொடியூசர்.
அவரா? அவர் எதுக்குமே வர்றதில்ல. போன வாரம் உங்க அண்ணன் சமைச்சது வீடியோ போட்டிருந்தேன்.
சமைச்சது வீடியோ.
ஆ, அண்ணன் பார்த்துருக்கிறாரு.
ஆமா, இல்ல இந்த மாசம் முடிஞ்சது. அடுத்த மாசத்துல இருந்து யூடியூப் சேனல் வச்சு அவங்க வந்து பிசினஸ் ரன் பண்ணி, சாரி, குடும்பத்தை நடத்திக்க வேண்டியது. நம்மகிட்ட பணம் கேட்கக்கூடாது.
ஐயோ,
அது ஒரு ஸ்டேஜ் வந்துருமாமா, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது மாதிரி
ஸ்டேஜ் ஆகட்டும்.
5 lakhs அந்த மாதிரிலாம் வந்தா அமௌண்ட் வரும்.
கேட்டுக்குங்க.
அதுக்கு யாராவது பாடுபடணும்.
அது எப்போ வருது?
அது எப்போ வர்றதோ வரும். அவனுங்க கொடுப்பானுங்க. இல்ல, அவனுங்களா பார்த்து யூடியூப்பா பண்றது தான்.
யூடியூபுக்கு இவங்க எலிஜிபிள்னு சொல்லிட்டு அவங்க சேனல்ல எலிஜிபிள் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம்
3 மில்லியன் வியூஸ் போயிடணும்ப்பா. ம்.
அதுக்கு டிலே ஆகும். அதனால
ஒரு வருஷம் கூட வந்தா கூட, 2 வருஷம் கூட.
5 lakh அந்த மாதிரி.
ம், மில்லியன் கணக்கில் இருக்கணும்.
மில்லியன்லாம் போக வேணாம்.
ம்.
லேக்ஸ்.
லேக்ஸ் அதான் 1K.
வியூஸ் அதிகமா இருக்கணுமா?
150K அந்த மாதிரிலாம் வந்தா.
போதும். தேவையில்ல. ஃபர்ஸ்ட் அந்த
சப்ஸ்கிரைபர் தேவையில்ல, வியூஸ் தான் அதிகமாக போகணும்.
அந்த வியூஸ்க்கும் மினிட் இருக்கா? இப்போ நம்ம இந்த வீடியோ பாதி தான்
இந்த ஆமாம், அதுவுமே காட்டும். இதில் டச் மட்டும் தான் பண்ணியிருக்கிறாங்க உங்க வீடியோவை.
அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம 2 செகண்ட்.
இப்போ விளம்பரம் வந்ததுன்னா எல்லாம் வீடியோ ஆன் பண்ணா பேசுறீங்க, இல்லாட்டி பேச மாட்டேங்கிறீங்க.
கரூர் அவுட்ரா அந்த பொண்ணு, அந்த ஜீ தமிழ் அந்த பாட்டு பாடின பாப்பா.
யாரு?
யோகஸ்ரீ, யோகஸ்ரீ.
யோகஸ்ரீயா? தெரியல.
லேண்டே ஒரு
இன்னொரு பையன் திபினேஷ்.
லேண்ட்லாம் எழுதி
எனக்கு நிலாவை பாக்குற மாதிரியே தோணும் அவனை பார்த்தா.
ம், சின்ன பிள்ளைங்களே அவ்வளோ பாட்டு அழகாக பாடுதுங்க.
சின்ன பையன்.
அவன் லேண்ட் டீலர்னா.
கரெக்டா பாத்தியா, இங்க வந்து லேண்ட் கொடுத்துட்டான்.
இங்கே அவர் பாட்டை காணோம்.
பிளாட் கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு அவரு
போயிட்டாங்க.
தூங்க போயிட்டாரு.
சும்மா டிவியில.
அவர் கரெக்ட்.
எங்க அக்கா வீடியோ போட்டு சொன்னீங்களா சசி?
எங்க அக்கா போடுற வீடியோ மட்டும் தான் மாமா அதிகமா.
உங்க அக்கா போடுற வீடியோ
நிஜமாவே நான்
அதெல்லாம் மனசே பார்ப்பானு.
இந்த வீடியோலாம் பாரு பாப்பா, ஒரு நிமிஷம் கூட ஆகல பாரு. ரொம்ப ஒரு நிமிஷம் கம்மியிலே போட்டுறாங்க அவங்களாம். ஆனா
அது மாதிரி எங்க அண்ணன் எங்க அண்ணன் அடிக்கணுங்கிறீங்க.
அண்ணன் மேல கோவம்.
அது வீடியோ பாருங்க, அப்படிதான் இருக்கு. வீட்டுக்காரர் போட்டு அடிக்கிறாங்க.
அடிச்சா அந்த வீடியோ சூப்பரா போவான்.
அதனாலதான் இப்ப ஈஸ்வரன்
அதுக்கு ஹெட்லைன் வந்து வீட்டுக்காரை அடித்த மனைவி.
அங்க பாரு, அன்னைக்கு அவர் சமைச்சதை போட்டான். என்ன 1036 வந்திருந்தது லைக்கு. நாங்கள் போடுறதெல்லாம் அவ்வளோ போகவே இல்லை லைக்கே. அவர் வீடியோ மட்டும் போதும். அது எங்கள் அப்பா சமையல்னு போட்டு ஸ்பெஷல்.
சர்ப்ரைஸ் பண்றது, அதுல நம்ம ஒரு
அந்த ஸ்விம்மிங் பூல், அதுதான் நல்லா போவோம்.
அடுத்த வீடியோல பாக்கலாம்னு சொல்லி முடிச்சிடணும்.
இல்லம்மா,
வீடியோவே முன்னாடி இருக்கிறதே அங்கே வீடியோவில் இருக்கக்கூடாது.
என்ன இருக்கு,
கண்டென்ட் என்ன இருக்குதுன்னே அது மேலே வைக்கிறதுல இருக்கக்கூடாது.
நான் போட்டதெல்லாம் 1350 பேர் பார்த்தாங்க.